உங்கள் எல்லாருக்குமே டீயோ காஃபியோ குடிக்காமல் இருக்க முடியாது, அப்படி தானே? எனக்கு காஃபினா ரொம்ப இஷ்டம். ஆனால் உங்களில் நிறைய பேர் தேநீர் அருந்துற பழக்கம் உள்ளவர்களாக இருப்பீங்க. ஆனால் என்னைக்காவது அந்த தேநீரை பற்றி, தேநீரை உற்பத்தி பண்ணுறவங்கள பற்றி, ஐ மீன் தேயிலை தோட்டங்களில் வேலை பார்க்குறவங்கள பற்றி, அதை பற்றி எல்லாம் யோசிச்சிருக்கீங்களா? ஏதாவது நிறைய விஷயம் தெரியுமா? நீங்கள் போய் பார்த்துருக்குறீங்களா தேயிலை தோட்டங்களை? அவசியம் போய் பாருங்கள். இப்போது பானங்களின் ராணின்னு சொல்கிறோம் தேநீரை. அப்பேற்பட்ட ஒரு பானத்துக்கு அடிப்படையாக தேவைப்படுறது தேயிலை இல்லையா? அந்த தேயிலை விவசாயிகள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அந்த தேயிலை விவசாயிகளை நம்ம தேயிலை விவசாயிகள் சாதாரணமாக விவசாயிகள்னு பேசுகிறச்சே அவங்கள எடுத்துக்கிறோமான்னு கூட நமக்கு தெரியாது. நிறைய பேர் அதை யோசிக்கிறதே இல்லை. காய்கறியை விளைவிக்கிறவங்களும் விவசாயி தான். வெறுமனே நெல் கோதுமை அது மாதிரி செய்கிறவங்க மட்டும்தான் விவசாயின்னு கிடையாது. இப்போ இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, பச்சை தேயிலை கிலோ கொள்முதல் விலை கிலோ ரூபாய் ஐம்பதுன்னு நிர்ணயிக்கணும்னு கேட்டிருக்காங்க. அப்போ அது என்ன பிரச்சனை, அதெல்லாம் நம்ம வர்ற வீடியோவில் பார்ப்போம். அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது எல்லாமே. ரைட்டா? Thank you.